Hi sweet listeners, உங்கள் இனியவன். இனி வரும் காலம் மரத்தை கனவில் மட்டும்தான் காணும். முகமுடி அணியும் காலம் போய் முழு உடம்பையும் மறைக்கும் காலம் வருமோ? இருக்கும் மரத்தை அழித்த விளைவுதான் இது. மரத்தில் தூளி கட்டி ஆடியது நம் முன்னோர் காலம். நாம் சாய்வதற்கு கூட மரம் இல்லாமல் போனதே, இது என்ன கோலம்? இயற்கை நமக்கு தந்த பரிசு மரம். அது நாம் இனி கனவில் மட்டும்தான் காண முடியுமோ? கண்கள் மரத்தை காணாமல் வாடி போனதே. நம் முன்னோர்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்கள் மரத்தின் நிழலில் ஓடி ஆடி விளையாடுவோம் என்று, சில சமயம் சோர்வடைந்து அங்கே தூங்குவோம் என்று, அதில் கயிறு கட்டி ஊஞ்சல் ஆடுவோம், மரங்கள் ஏறி கனிகளை பறிப்போம், அதில் வசிக்கும் கிளிகளை மிக அழகாக ரசிப்போம். எங்களுக்கு கனியும் நிழலும் காற்றும் அளித்த மரத்தை நாங்கள் அதை உங்கள் தலைமுறைக்கு கடத்த நாங்கள் முயலவில்லையோ? இயற்கை வளங்கள் அழிவதைக் கண்டு எங்களுக்கு கவலை இல்லாமல் இருந்துவிட்டோமோ? எங்கள் காலத்தில் சிறிது சிறிதாக பசுமை அழியும் பொழுதிலும் நாங்கள் சரிவர குரல் கொடுக்கவில்லையோ? மரத்தை நேரில் கண்டதுதான் அது உங்கள் காலம். மரங்களின் நகலை அருங்காட்சியில் பார்ப்பதுதான் இந்த காலம். காலத்தின் சுழற்சி அனைவரையும் ஒரு சுழட்டு சுழட்டி விட்டது அல்லவா? இங்கு மரங்கள் இல்லாமல் சூரியனிலிருந்து வரும் வெப்பம் தாக்கும் எங்களை தினமும். நாங்கள் எங்களை வெப்பத்திலிருந்து காக்கவும், பரவி கிடக்கும் புதுவித கிருமிகளிலிருந்து எங்களை காத்து கொள்ளவும் இப்படி ஆடைகளை நாங்கள் அணிகிறோம். இங்கு எங்களை காக்க மரங்கள் இல்லாமல் காற்றில் புதுவிதமாக கிருமிகள் பரவி உள்ளன. உங்களை மிக அழகாக காத்து வந்த மரங்களை இதையெல்லாம் எங்கள் தலைமுறைக்கு கொடுக்க உங்களுக்கு மனம் வரவில்லையோ? மரங்கள் முற்றிலும் அழிந்த காலத்தில் பிறந்தது அது எங்கள் பிழையா? நீங்கள் மரங்களையும் இயற்கையையும் அழிவதை பார்த்து கொண்டு இருந்தீர்களே, அது உங்கள் பிழையா? அதனால் எங்களுக்கு நிலத்தடி நீரும் குறைந்து போனதே. எங்களுக்கு தினசரி அளவாகத்தான் நீர் கிடைக்கும். நீங்கள் நீர் ஆடிய அருவிகள் எங்கே? நீங்கள் தலைக்கீழ் குதித்து விளையாடிய ஆழ்கிணறுகள் எங்கே? மலை உச்சியில் இருந்து விழும் நீர் வீழ்ச்சிகள் எங்கே? இரவில் மின்னும் மின்மினி பூச்சிகள் எங்கே? அருவியில் ஏதோ வசிக்குமே, அதன் பேர் என்ன? அருங்காட்சியில் பார்த்தோமே. ஆ, நினைவுக்கு வந்தது. அதை மீன் என்று சொல்வார்கள். இங்கு நீரும் இல்லை, அதில் வசித்த மீன்களும் இல்லையே. இங்கு கடல்தான் எங்களை முற்றிலும் சூழ்ந்து இருக்கின்றது. அதில் வசித்த உயிரினங்களை காணவில்லை. கடலில் நீர் தெளிவாக இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இங்கு திரைப்படத்திலும் பார்த்திருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கும் கடல் இது அல்லவா கருப்பாக இருக்கின்றது. நீங்கள் உண்மையில் வசித்த காலம் அது என்ன வசந்த காலமா? நீங்கள் எங்களை இங்கு விட்டு சென்ற காலம் அது என்ன வாழவே தகுதியில்லாத காலமா? இங்கு எங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை, மாறாக வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்கின்றது. பூமியில் இருந்த அழகான வளங்கள் எல்லாம் அழித்து நீங்கள் நிம்மதியாக வாழ்ந்து விட்டீர்கள் அல்லவா? எங்களை மட்டும் இங்கு ஏன் தனியாக வசிக்க விட்டீர்கள்? அதற்கு நீங்கள் எங்களையும் சேர்த்து அழித்திருக்கலாமே. கருணை இல்லாத பூமியில் வாழ்வதை விட இங்கு கனவில் இயற்கை காட்சியை கற்பனை செய்து வாழ்வதே சுகமாக இருக்கின்றது. இங்கு கனவிலும் எங்கள் ஆடை மாறவில்லை. இங்கு கனவிலும் எங்கள் மரத்தில் கனிகள் காணவில்லை. நாங்கள் இங்கு நன்னீரை அதிகமாக பார்த்ததில்லை. எங்கள் கண்ணில் இருந்து வரும் கண்ணீரை நீங்கள் பார்ப்பதற்கு உயிரோடு இல்லை. எங்கள் எதிர்கால சங்கதிக்கு எதை விட்டு செல்வோம் என்று தெரியவில்லை. இப்படியெல்லாம் நடக்கும் முன்பே விழித்திடு மனித இனமே. நம்மிடத்தில் இருக்கும் அழகிய உலகத்தை மாசுபடாமல் பாதுகாத்திடு மனித இனமே. என்றைக்கும் பூமிக்கு நம் தேவை இருந்ததில்லை. நமக்குத்தான் எப்பொழுதும் பூமியின் தேவை இருந்திருக்கிறது. அதை நீ சரியாக புரிந்து செயல்படு மனித இனமே. என்றைக்கும் இயற்கையை விரும்பும் உங்கள் ஏகே.